கைஸ், சீக்கிரமா வந்துருக்குற கங்காதீஸ்வரர் கோயில் தான் பாருங்க.
ஐயா, நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது பிரம்மபுரத்தில் சேர்ந்த தாங்கல் கிராமத்தில் இருக்க பெரியாண்டவருடைய பெரிய லிங்கம் இது. இதுக்குள்ளே ஒரு லிங்கம் ஒன்று இருக்குது. அந்த பிரசித்தி பெற்றுனா இந்த பெரிய வந்து உக்காந்துனா தாய் முன்னால் உக்காறதுனால இந்த சிவன் பெரியாண்டவர் வந்து உக்காந்தாரு. இங்கே இதன் முதல்ல வந்து உக்காந்தது கங்காதர ஈஸ்வரர். இவர் கங்கையிலிருந்து வந்ததுனால இவர் கங்காதர ஈஸ்வரன் பேர் வச்சு இங்கே பிரசித்தி பெற்று இங்கே எல்லாருக்கும் நீரின் மூலமாக வந்த பிரச்சனைங்க எல்லாத்தையும் தீர்வு காணக்கூடிய இடமாக வந்து அமைஞ்சிருக்கிறாரு. எல்லா விதமான நோய்களுக்கும் இங்கே நீர் மூலியமாக வர எல்லா வியாதிகளுக்கும் இவர் வந்து கங்காதர ஈஸ்வரர் இவர் வந்து அருள்பாலிக்கிறாரு. எல்லாரும் இங்கே வந்து சப்த கன்னி இருக்கிறாங்க. முனீஸ்வரர் இருக்கிறாரு. ஸ்ரீமன் நாராயணரும் இந்த ஆலயத்தில் வாசம் புரிகிறாரு. அதனால் இத்தடத்தில் வந்து முதன்மையான தெய்வமாக அத்தடம் முதன்மையாக தாயானவள் முதன்மையானவள் இருப்பதனால இந்த இதனுடைய பெரிய அனைவருடைய இல்லமாகவும் பெரியாண்டவர் வந்து கருதப்படுறாரு. அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து இந்த கோயிலை தரிசித்து எல்லாருடைய பலனும் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய வாழ்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்ட் வீடியோ பாருங்க. மறக்காம தட்டி விட்டுருங்க.